எனக்கு ஏதாவது சுவையாக ஒன்றை வேண்டும். காத்திரு, சல்லடையில் எதுவும் இல்லையா?
எனக்கு மிகவும் பசிக்குது.
இது மிக குளிர்ச்சியானது ஊஞ்சலில். ஏய், யார் சத்தமாக கதறுகிறார்? அக்கா, என்ன? அதுதான் என் தங்கை. நான் தான் வருகிறேன். நாங்கள் தாவரங்களுக்கு நீர் ஊற்றி இருக்க வேண்டுமாய். யார் அழுகிறார்கள்? பாட்டி, நான் நான் மகள்.
என்னால் கழிவறைக்கு செல்ல வேண்டும்.
மற்றொரு சமையல் ஜியோல்ஜாகும். நான் இதை முயற்சிக்க போறேன். அந்த சத்தம் என்ன? சமையலர், யாரோ அழுகிறாங்களா? நான் வந்துடுகிறேன்.
என்ன?
அது அருமை. எனக்கு ரொம்ப பசிக்கிறது.
கெடிக்கல் ஹாரி சவால் வூ. நான் ஏற்கனவே என்ன விரும்புகிறேன் என்று முடிவு செய்துவிட்டேன். எனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கவும். இதற்கு நான் வரைந்திருக்கிறேன்.
இருப்பதாக தெரிகிறது. தொடங்கலாம். ஐஸ்கிரீமுக்கு நான் சில ஸ்ட்ராபெரிகளை மற்றும் பாலை வேண்டுமானால் பாலை ஊற்றுங்கள். சில ஸ்ட்ராபெரிகளை போடுங்கள். இப்பொழுது கலக்குங்கள், கலக்குங்கள், கலக்குங்கள். நல்ல வேலையாக இருக்கிறது. ஓ ஓ ஓ, ஏன் இது குலுங்குகிறது? இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. ஓ my God. ஓ, நான் நினைக்கிறது இது போதுமானது. மாதிரிகள் இதை ஊற்றுவோம். இல்ல, குச்சி போடுகிறோம், அதை புடவையை அனுப்புகிறோம். என்னிடம் என்று சொல்லும் போது ஒரு சிறிய ஃப்ரீசர் இருக்கிறது. எனவே நான் தூரம் செல்ல வேண்டியதில்லை. அதை மூடிவிட்டு ஒன்றை பயன்படுத்துவோம்.
நான் எதையாவது செய்ய வேண்டும். ஓ, நல்ல யோசனை. நான் பால் வைத்து ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். ஓ, இது திறக்க இல்லை. ஆஹா,
இந்த தோற்றம் பிடிக்கிறதா? ஓ, இது இதை பற்றி என்ன? ஓ, மிகவும் நவீனமாக இருக்கிறது. இதை பற்றி என்ன? நான் சனிக்கிழமைகளில் ஏரோபிக்ஸ் செய்திருப்பேன்.
அப்படி
ஓ.
இது மிகவும் நல்லது.
பாட்டி, நீ நன்றாக இருக்கிறாய். என்னுடைய ஐஸ்கிரீம் பழக்கத்திற்கு திருப்பிக் கொண்டு செல்வோம். எனக்கு பல வகை நிறங்களுடன் கூடிய ஒரு ஃப்ரீசர் பந்து தேவைப்படும். அதில் நாம் விரைவாக ஐஸ்கிரீம் தயாரிக்கலாம். அதிருஷ்டமாக விறுவிறுப்பானது. பாட்டிலுக்கு பால் ஊற்றுகிறேன் மற்றும் சிறுகாய்களை சேர்த்துக் கொண்டேன். சுவையான கர்ச்சி புத்திரங்களை சேர்த்தேன். இது மிகவும் சுவையோடு. ஸ்டேசிக்கு இது மிகவும் பிடிக்கும். இப்பொழுது பந்தை மூடிக்கொண்டு கலக்கலாம். நமக்கு ஒரு ஃப்ரீஸ் ஸ்ப்ரே தேவை. இது உடனடி வேலை செய்கிறது. ஆஹா, இது மிகவும் அருமை.
இப்போது நான் ஒரு வஃபிள் கோனை எடுத்துக்கொண்டு அதில் ஐஸ்கிரீம் உருண்டையை வைக்கிறேன். வாலா! ஜெல்லி பாம்புகளுடன் ருசியான் கோன். இதை ஒரு ஸ்டாண்டில் வச்சு ஸ்டேசிக்கு பரிமாறலாம்.
நான் இப்பொழுது என் செம்ம ஃபேன்சி சமையல் திறன்களை காண்பிக்கப் போகிறேன். பாருங்கள் மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்ட நீலகம் மட்டுமே. நான் ஒரு கிண்ணத்தில் அதை சழிக்கிறேன். சிறிது பால் கிரீம் சேர்த்துக்கொண்டு இதோ சாகசம் தொடங்கட்டும். எனக்கு சில தடவை நைட்ரஜன் தேவை.
இனிய இரவு வணக்கம்.
அது என் ஐஸ்கிரீமை உடனே உறைய வைக்கும்.
இந்த பேலுக்குள் வையுங்கள்.
சில முத்துகளை செருகுவோம். இது முத்து போல செயல்படும் அற்புதமான ஒன்று. இனிப்பு சார்புக்கான அளவில் எப்போதும் அதிகம் இருக்காது. எனது பபுல்கம் ருசி. ஓ, இது அற்புதமானது. நான் தயார் என்று நினைக்கிறேன்.
ஓ,
ஒரு நிமிடம், எனது ஐஸ்கிரீமை மறந்தேனே. இதோ எல்லாம் முடிந்து விட்டது.
அபே பேரன்பளே, நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆமாம், இது மிகவும் உத்வேகமாக இருக்கிறது. இதை கொண்டு ஆரம்பிக்கலாம். ஓ, எனக்கு பிடித்த கமி கரடிகள்.
ஓ,
அர்ப்பணிப்பானது. பார்க்கலாம்.
இதுவே அற்புதம்.
அப்படி என்றால் இங்கே என்ன இருக்கிறது? Wow, pink ice cream. ரொம்பவும் சுவையாகத்தான் இருக்கிறது. எனக்கு பிடிச்சிருக்கும். இங்கே மிகவும் அழகாக இருக்கிறது. இதை போடுவது. எனக்கு ஒரு ஸ்பூன் வேண்டும்.
ஆ, சுவையானது.
இனிப்பு சர்பத்தின் சுவை அருமையாக இருக்கு. உம், பார்த்து பார்ப்போம். இதுதான் வெற்றியாளர் ஸ்ரீ. ஓ வாவ், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
உம் ஜில், உம் எங்கே?
பாருங்கள், எனக்கு ஒரு மில்க் ஷேக் வேண்டும்.
உம் என்ன செய்கிறாய்?
உங்களுக்கு எளிதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். செய்யுங்கள், பாருங்கள். நான் காத்திருப்பேன். நான் முதலில் தொடங்குகிறேன். நீங்கள் என்னிடமிருந்து கற்க வேண்டும். எனது ஆசிரியர் பிரான்சில் இருந்து எனக்கு கொடுத்த ஒரு பழமையான சமையல் முறையை நான் காட்டப் போகிறேன்.
இதை செய்யலாம். நம்மால் கொஞ்சம் பிதுக்கல்கள் சேர்க்கலாம். இரண்டு தேவையான அளவு குழியல்களை தேவைப்படுகிறது. பிறகு நிறம் வண்ண துளிகள் வேண்டும். குழந்தைகள் இதை விரும்புகிறார்கள் மற்றும் இது அழகை கூட்டும். இப்போது கண்ணாடியை திரவ மார்ஷ்மெலோவால் மூழ்க வைத்து பிறகு நிறம் வண்ண துளிகளில் அழுத்துங்கள். மிக சிறப்பு. ஏபத், சிறிது பாலுக்கு தேவையுண்டு. இந்த அபூர்வமான ஸ்மூதியை ஸ்டேசி நிச்சயம் விரும்புவாள். இதை பாருங்கள், மிகுந்த அழகான வண்ணங்கள். ஓ,
கைத்தட்டல்களை வேண்டாம். நான் அருமை, எனக்கு தெரியும்.
இதனை ஸ்வீட்டை நான் யோசித்து பார்க்க வேண்டும்.
அப்பா, சரி.
நீங்கள் ஒரு சுயமான காவலர். சாண்டாவை பற்றிய கதைகள்.
எனக்கு தெரியும் அக்கா இதை விரும்புகிறார். ஓ, இது
ரொம்ப நன்றாக இருக்கிறது. பிங்கோ.
இப்போது ஒரு மீன் தொட்டி வாங்கலாம். எனக்கு நினைக்கிறேன் நாங்கள் மீனை சிறிய ஒன்றில் வைக்கலாம். உம், ஒரு குவளை போதும். கொஞ்சம் நீர் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் தயவு செய்து.
ஒரு மீ.
நான் என் தங்கைக்கு ஒரு அசாதாரணமான காக்டெயில் தயாரிக்கப் போகிறேன். நீரை வெளியே போட்டுவிட்டு ஆரம்பிக்கலாம். நான் துளி ஊற்றப் போகிறேன். பின்னர் இரண்டு அழகான ஜெல்லி மீன்கள்
இன்க்வார்டு என்கிற படத்தில் என்னுடைய மிக விருப்பமான பாத்திரம்.
மற்றும் மீன் அதிகம் அழகாக இருக்கின்றது. பிறகு அதன் சுவையை மேலும் அதிகரிக்க இரு மார்ஷ்மெல்லோ சேர்க்கப் போகிறேன். அருமை. ரப்பர் டக் வைப்போம். ஓ, இது மிகவும் கியூட். எனக்கு தெரியும், இது அபாரம்.
நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த சோடா மிகவும் மோசமாக இருக்கிறது. இது உங்கள் உடல் நலத்திற்கு மட்டும் தீங்கு விளைவிக்கின்றது. என்னிடம் ஒரு சிறந்த யோசனை உள்ளது. நான் என் சிறு தோட்டத்தில் சமீபத்தில் வளர்த்த சுவையான தர்பூசணி கொண்டு ஒரு காக்டெயில் செய்வேன். நான் சரி என்றேன். மேல் பகுதியை வெட்டி எடுக்கலாம். அதற்கு பிறகு உள்ளே உள்ள அனைத்தையும் கலந்து விடுகிறேன். நம்மால் சுவையான சில இதுவோ தர்பூச்சாறு. சிறப்பு. இப்போது நாம் தர்பூசணிக்காயில் ஒரு குழாயை செருகி தர்பூசணி ஜூசியை நேராக ஒரு கண்ணாடியில் ஊற்றலாம்.
இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறது.
வாவ், இங்கு பல அருமையான பொருட்கள் உள்ளன. இதை உடனே முயற்சி செய்ய வேண்டும். மோசமல்ல. என்னை சுலபமாக வைத்திருக்க என்ன தயார் செய்திருக்கிறார்கள்? எனது விருப்பமான ஆழை தேவைக்கு வேண்டும். ஒன்றை ஊற்றிவிடுங்கள்.
வாவ், இது பை
இணைப்பு.
ஆஹா, தர்பூசணி.
எனக்கு இது பிடிக்கிறது. என்னிடத்தில் என்ன இருக்கிறது? ஆகா, என்னுடைய பிடித்த பாண்டா. அது மிகவும் செம்மையாக இருக்கிறது. மிகவும் அழகாக உள்ளது.
இது உண்மையில் பாதிக்கிறது. மார்ஷ்மெல்லோக்களை முயற்சித்து பார்க்கவும்.
எனக்கு தலையணைகள் பிடிக்கும்.
அருமை, இந்த வெற்றி நிச்சயம் எனக்குதான். ஆம், வெற்றி என்னுடையதே. நன்றி சகோதரி. இந்த முறை என்ன வேண்டும் என்று தெரிஞ்சுக்கணுமா? எனக்கு ஒரு ஹாட் டாக் வேண்டும். நீங்க மிக சேமியா வருவீங்க, அதனால ருசியா இருக்கணும். எனக்கு குழப்பம் வரவதை பார்க்காதீங்க மக்களே.
நான் என் பேத்திக்காக இதுவரை இல்லாத சுவையான ஹாட் டாக் ஒன்றை செய்வேன்.
அது முதல் முறை.
முதலாவது குமுகன்.
பன்னின் மாவு செய்ய ஒரு சில கேரண்டுகள் எடுக்கலாம்.
சில மாவு மற்றும் ஒரு அடுத்தது ஒரு கப்.
நாங்க முட்டைகளை விரும்புகிறோம்.
ஓடையில உடை
நெற்றியிலிருந்து நேராக கண்ணாவில.
பால வருத்தம்.
சரி,
பாட்டி இதை அடி என்று சொன்னார். ஆ, ஓ, அது கொஞ்சம் வலிக்கிறது. ஓ, அது உடைய மாட்டேங்குது. ஓ இல்லை, ம், ஆமாம், இதோ. அது சற்று சிறந்தது. இப்போது கொஞ்சம் பால். ஆ, பாட்டி, நேரம்.
என்ன குழப்பம்?
என்ன செய்கிறீங்க?
நம்ம மாவை ஒரு பேக்கிங் தட்டுல வச்சு அடுப்புக்குள் வச்சு விடுறோம்.
அதை வையுங்கள். ஆயில்.
இவன்க சுவையா இருக்கும்.
அப்படியே
அப்படியே இருக்க அது வெங்க.
நான் அதை நூற்று எண்பது டிகிரியில் அமைத்தேன். ஏய், இது ஏன் வேலை செய்யவில்லை?
இது சிவப்பு
ஆ,
நானா?
சொற்ப வாசனை. இது சூடாக உள்ளது. இது ஒரு சிறந்த ஹாட் டாக் பன். சரி, நான்
இதில் சந்தேகமில்லை, மிகச் சிறந்தது கிடைக்கும்.
ஹாட் டாக். ஐயோ, அதை திறக்கலாம். இப்போது நாங்கள்
சாசேஜ் எண்ணெயில் பொரிக்க வேண்டும்.
வணக்கம். என்ன ஆகிவிட்டது?
என்ன மனம்! நான் ஏற்கனவே நாக்கு கசக்க. சிறகு உங்க பனில் அதை வச்சு அதன் மேலே சிறிது கேச்சப் ஊற்றுவோம். சிறிது கடுகு சேர்த்து நான் முடித்து விட்டேன்.
கூல். ஓ.
ஜீல், நீங்கள் மாவால் பழுதுபட்டிருக்கிறீர்களா?
இல்லை, இது வேலை செய்யவில்லை. நான் இதை சமைக்க விரும்பவில்லை. ஹூம், ஆஹா, நல்ல யோசனை. நான் சுவையாக இருக்கும் மெயின் டாக் செய்யலாம். முதலில் பனீர் உருக்குவோம். இப்போது நாம சாசேஜை எடுத்து குச்சியில வைக்காம அதுல சில பனீர் வைப்போம். ஓ, பாருங்கள், அது மிக அருகில் சாசேஜின் அருகே. இப்போ நான் சில சீட்டோஸ் தேவைப்படும். ரொட்டியை சோறு சேர்க்க அதை துகள்களாக உடைக்க வேண்டும். இதற்கு நான் நிபுணன். இன்னும் இருமுறை அடித்தால் இது சிறந்த துணியாகிவிடும்.
சிறப்பு ரெட் டெலிஷியஸ் சீட்டோ குறும்பிள்ளைகள். நாங்கள் எங்கள் சாசேஜை அதில் உருட்டுவோம். இறுதிச் செலுக்கு அதை எண்ணெயில் போட வேண்டும். நம் மேற்கென அதிக எண்ணெய் அதோ போகிறது. மிகுந்த வெப்பநிலை.
அப்போ நம்ம போயிடலாமே.
பாருங்கள், வாவ், அழகாக இருக்கிறது. இதுவும் அற்புதம். முடிஞ்சது. இத பிளேட்டில் போடுவோம். நாம் சுவைக்கலாம். உங்களுக்கு என் பவன் இருக்கிறாள்.
இன்று பார்பிக்யூ உண்மையான ஹாட் டாக்ஸ் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறதை காட்டப் போகிறேன். ஆமாம், எங்கும் இல்லை, சிறந்த உணவகங்களில் மட்டும். முதலில் சில கருப்பு வண்ணம். இது மிகவும் சுவையாகவும் பிரம்மாண்டமாகவும் காட்சி தருகிறது. அப்படியே செல்லுங்கள். நாங்க பனையை உருவாக்கி அதை பேக்கிங் ட்ரேவின் மீது வச்சு சென்று பேக்கிக்கு அனுப்புறோம். நம்மிடம் மிக சக்தி வாய்ந்த ஓவன் இருக்கிறது. நல்லதே. இது அனைத்தையும் வினாடிகளில் சமைக்கும். நாம நான் எடுத்துட்டு தோசை ஆல்சேஜ் வருது. ஆனா இது நல்லதில்ல.
சாசேஜ் ருசியா
அது
இப்போது நாம் வெட்டப்போவது.
பண்ணை இரண்டு பகுதிகளாக வெட்டுங்கள். உள்ளே சில அற்புதமான உள்ளடக்கத்தை சேர்க்கவும். ஆமா, நம்முடைய பர்னர் பயன்படுத்தி இந்த கண் குழம்பை பொரியல் செய்வோம். ஸ்டேசி இதுவரை இதை பண்ணி பார்க்கலன்னு நினைக்கிறேன். சரியானது. முடிஞ்சு சென்ற பனீரை மேல் போட்டு விடுவோம். அப்போ குழந்தை தன்னால் மன்னிதிரான்னு நினைப்பா. ஓ, உன்னால பெரியோன் ஹோட்டலுக்கு போற மாதிரி எனக்கு சந்தோஷம்.
பை, இந்த ஹாட் டாக் சாப்பிட முயல விரும்புகிறேன்.
சுவையானது பாட்டி, அருமை.
இது என்ன? இது மிகவும் விஸ்திரமாக தெரிகிறது. சுவைக்கலாம்.
அது மிகவும் நல்லது. அந்த வடிவத்தை யார் உருவாக்கினார்?
என்ன? இது உணர்ச்சியற்றதாக எடுக்கிறது.
தொட்டத.
ஆனால் அதை முயல்வோம். ஆ, இதற்கு சிறந்த வாசனை இல்லை. என்ன ஓர்தல்? அது அருவருக்கத்தக்கது. சமையலர், எனக்கு மீன்களும் கடல் பொருட்களும் வெறுப்பு.
மற்றும் வெற்றியாளர் பாட்டி. என்ன? ஆம்.
ஆமாம், நாங்கள் தேதியிடுவோம்.